News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு விசில் சின்னம் கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து அவங்க வந்து நிறைய சின்னத்துக்கு வலியுறுத்திருந்தாங்க. மெயினாக வந்து டிவி சின்னம் தான் கேட்டிருக்காங்க. ஆனால் அதோட ஃபைனலைசேஷன் பார்த்தீங்கன்னா விசில் சின்னம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன சார் அடுத்தது நடக்கும்?
கப்பு முக்கியம் பிகிலு, இதுதான் விஷயம். ஏற்கனவே ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, ஏ நண்பா நண்பி விசில் போடு அப்படின்னு ஒரு பாட்டு. கேம்பெயினை ஆரம்பிக்கட்டுமா ஷாம்பெயினை ஆரம்பிக்கட்டுமா அப்படின்னு மாற்றி ஒரு கேம்பெயினை தான் நான் ஆரம்பிக்கட்டுமா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, ஏய் நான் ஷாம்பெயினை சொன்னையா அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம புஸ்ஸி ஆனந்த் வந்து கடை கடை தெருவுக்கெல்லாம் போய் ஒவ்வொரு கடையிலையும் நின்று விசில் அடிச்சுக்கிட்டு இருக்காரு, விசில் கொடுத்துட்டாங்க அப்படின்றது. ஆக மொத்தம் கப்பு முக்கியம் பகி பிகிலுன்றது தான், கப்பு கிடைக்குமான்றது தான் விஷயம். இவர் இவங்க வந்து செலக்ட் பண்ண லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா whistle, microphone, auto, T V, cup, champions, cricket bat, இது மாதிரி ஒரு ஒம்போதுக்கும் மேலே சின்னங்கள் வந்து இவங்க கேட்டிருந்தாங்க. அதில் வந்து முதல்ல கேட்டது விசிலு. முதல் கேட்ட விசில் வந்து இவங்களுக்கு கிடச்சிச்சு. அதோட பிஜேபி என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போது சண்டே வந்து கூட்டம் போட்டிருக்காங்க. Four frames, Mahabalipuram four frames. அங்கே தானே அந்த கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்கும் ஆறுதல் சொன்னது அங்கே தான். அது ஒரு கலரை மாதிரி ஆகிப்போச்சு, ரைட்டா? அதுதான் இப்போ ஃபோர் ஃப்ரேம்ஸ் தான் வந்து அவருக்கு ரொம்ப ஆஸ்தானமாக இருக்குது. ஒன்று, முன்னாடி அரசியல் கட்சிகள்லாம் சென்னைக்குள்ளே ஆஃபீஸ் வச்சுப்பாங்க, சென்னைக்குள்ளே மீட்டிங் நடத்துவாங்க. திமுகனா அண்ணா அறிவாலயம், ஏடிஎம்கேனா லாய்ட்ஸ் ரோடு அப்படி தான் நடத்தினாங்க. இப்போ இவர் வந்து டோட்டலாக கேம்பெயினையே வந்து ஓஎம்ஆருக்கும் ஈசிஆருக்கும் ஷிஃப்ட் பண்ணிட்டார். பனையூர் வீடு, பனையூரில் கட்சி ஆஃபீஸு, மீட்டிங் போகிறதுனா ஃபோர் ஃப்ரேம்ஸ் மகாபலிபுரம் அப்படி கொண்டு போயிட்டாங்க. கட்சியை அல்ட்ராடெக்காக கொண்டு போயிட்டாங்க. ஆனால் இவர் கூட்டணிக்கு யாருமே வரல, ரைட்டுங்களா? ஆதவ் அர்ஜுன் ரெட்டி என்ன சொன்னார், விசிகா வந்துடும் அப்படின்னாரு. செங்கோட்டையன் என்ன சொன்னார், டிடிவி வந்துடுவார், சசிகலா வந்துடுவாங்க, ஓபிஎஸ் வந்துடுவாங்க, மற்றும் நம் உறவினர்லாம் வந்துடுவாங்க அப்படின்னு அவர் ஒரு பில்டப் கொடுத்தார். ஆனால் தவெக கூட்டணிக்கு யாருமே வரல, இது வரைக்கும் யாரும் வரல, ரைட்டுங்களா? இப்போது எதிர்பார்க்கறது வந்து நிறைய பேரை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் செங்கோட்டையன் சொன்ன லிஸ்ட்லேயும் ஆள் வரல, இவர் சொன்ன லிஸ்ட்லேயும் வரல, இவங்க எதிர்பார்த்து நின்ன காங்கிரஸும் வரல தவேகாக்கு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதிரி அனாதையாக தான் அவங்க ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. இப்போது இந்த கூட்டம் கூடுறாங்க. கூட்டத்து கூடட்டும் அவங்க. இப்போ பிரைம் மினிஸ்டர் வர்றாரு, ஏடிஎம்கே கட்சி எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்து நிற்க போகிறதா சொல்கிறாங்க. அந்த கூட்டணியை மட்டும் உறுதி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார் பிரைம் மினிஸ்டர். பிஜேபியிலேருந்து சொல்கிறாங்க. அந்த கூட்டணியில் யார் யார் அப்படின்றது தான் இப்போ இருக்கக்கூடிய லிஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லிஸ்ட்டு பிரகாரம் பார்த்தீங்கன்னா T T V, Vasan, Anbumani, I J K, A C Shanmugam, Krishnasamy, John Pandian, இவங்க எல்லாருமே இருக்காங்க. ரைட்டுங்களா? இந்த லிஸ்டெல்லாம் தான் இருக்குது. இந்த கூட்டணியை மட்டும் இறுதி பண்ணு, சீட்டை பற்றி எதுவும் பேச வேணான்றது பிஜேபியுடைய இன்ஸ்ட்ரக்ஷன். இதுதான் பிஜேபிக்குள்ளே வருது. எப்படியும் பிப்ரவரி ஃபோர்டீன்த்துக்குள்ளே வந்து விஜய் வந்து நம்ம கூட்டணிக்கு வந்துடுவார் அப்படின்றது வந்து பிஜேபியுடைய நம்பிக்கை, ஏடிஎம்கே முகாமில் இருக்கக்கூடிய நம்பிக்கை. நீங்கள் வந்து சீட்டை இறுதி பண்ணாதீங்க, வெறும் கூட்டணி மட்டும் இவ்வளோ பேர் அப்படின்ற மாதிரி பண்ணுங்க அப்படின்றது தான். இப்போது இவங்களோட நம்பிக்கை என்ன ஆக போகுதுன்னு தெரில. இப்போது சண்டே கூட்டத்தில் வந்து அவர் வந்து நம்ம தனித்து போட்டி, ஆனா போட்டி, பூனை போட்டி அப்படின்னு தான் அவர் சொல்ல போகிறார். தனித்து போட்டின்னு தான் அவர் சொல்ல போகிறார். ஆனால் பிஜேபிக்கு இன்னும் ஹோப்ஸ் இருக்குது, இன்னும் கேஸ் இருக்குது. ஒருவேளை ஜனநாயகனை வந்து அவ்வளோ சீக்கிரம் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க போல இருக்குது. இது பார்த்தான்னா இன்னும் வந்து ஜனநாயகத்தை வந்து தள்ளி போடுவாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. சிபிஐ வந்து சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ணும் இந்த கரூர் கேஸில். அந்த சார்ஜ் ஷீட்டில் என்ன பண்ணுறது அப்படின்றத சிபிஐ இன்னும் முடிவு பண்ணல. இதில் வந்து இவங்க கொடுத்துருக்கக்கூடிய சாட்சியங்கள் அடிப்படையில் பார்த்தா இவங்க எல்லாரும் குற்றவாளிகள் தான். ரைட்டுங்களா? போலீஸு கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் பிரகாரம் பார்த்தாலும் இவங்க குற்றவாளிகள் தான். அப்போ இவங்க ஒரு மாதிரி மிக்சடாக இவங்க குற்றவாளிகள், விஜய் குற்றவாளி, புஸ்ஸி ஆனந்த் குற்றவாளி, ஆதவ் அர்ஜுனா குற்றவாளி, நிர்மல்குமார் குற்றவாளி, மதியழகன் குற்றவாளி, அவர் மாவட்ட செயலாளர், கரூர் மாவட்ட செயலாளர், அவர் குற்றவாளி, அதே நேரத்தில் போலீஸும் குற்றவாளி அப்படின்ற மாதிரி இவங்க கொண்டு போவாங்களா? அந்த சார்ஜ் ஷீட்டில் இவங்க பண்ணுறது, அவங்க அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்றதுக்காக விஜய் வெயிட்டிங்கா, இல்லை ஜனநாயகன் படத்தை வந்து இவங்க எப்படி ரிலீஸ் பண்ண போகிறாங்க? பிப்ரவரி ஃபோர்டீன் வரைக்கும் ஜனநாயகன் படத்தோட ரிலீஸை இவங்க தள்ளி போட்டுருவாங்களா அப்படின்றது தெரியல. பிப்ரவரி ஃபோர்டீன் வந்து பிஜேபி வந்து விஜய்க்கு செட் பண்ண டெட்லைன். அன்றைக்கி தான் அவர் விசில் போட போகிறாரா, இல்லை விசிலை வந்து விசிலை ஊதாமல் பேக்கெட்டில் வச்சுக்க போகிறாரா அப்படின்றது தெரியும். அவர் எப்படி ஏடிஎம்கே கூட்டணிக்குள்ளே அகாமடேட் ஆக போகிறாரா இல்லையான்றது அன்றைக்கி தான் தெரியும் அப்படின்றது தான் இப்போ கிடைக்கக்கூடிய நமக்கு கிடைக்கக்கூடிய நிலவரம்.
சார், என்னதான் வந்து அதிமுக கிட்ட ஓபிஎஸ் அவர்கள் வந்து பேசிட்டு இருந்தாலுமே இன்னுமே வந்து அதிமுகக்கு எதிர்த்தா வந்து ஒரு வேலை தான் செய்யறாரு. அதிமுகக்கு எப்பவுமே வந்து அவர் ஒரு எதிர்ப்பாவே இருக்காரு. ஒரு ஒரு அடுத்த படி போக முடியாத காரணமே வந்து ஓபிஎஸ் தான்ற மாதிரியான ஒரு தகவல் வருதே சார்.
அதாவது ஓபிஎஸ் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கார் அப்படின்னா, அவர் போய் ஜாதி சங்கங்கள் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்காரு. நமக்கு வந்து டிடிவி வந்து முக்குலத்தோருக்கு துரோகம் பண்ணிட்டார். அவர் போய் சேர்றது தப்பு இல்லை. அவர் போய் சேர்ந்தான்னா என்னையும் கூட சேர்ந்து தானே கூட்டிகிட்டு போனோம், ஓபிஎஸும் சசிகலாவும் சேர்ந்து தானே வரணும் அப்படின்னு தானே அவர் பேசணும். ஆனால் அவர் அவர் மட்டும் தனியாக போய் அவர் வந்து பிஜேபிக்கு பயந்து அவர் வந்து செட்டில் ஆகுறாரு. அதனால் இது வந்து சரியில்லை அப்படின்னு. அதாவது உண்மையிலேயே நமக்கு ஏடிஎம்கேலேருந்து கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் என்னென்னா, ஓபிஎஸ் வந்து ஏடிஎம்கேல வந்து சேரணும். சேர்ந்தார்னா அவர் வந்து அவர் எடப்பாடிக்கு எதிராக போட்ட கேஸ் எல்லாத்தையும் வாபஸ் வாங்கிட்டு வரணும். கேஸை போட்டுட்டு எப்படி அவர் ஏடிஎம்கேக்குள்ளே வந்து சேர முடியும்? வாபஸ் வாங்கிட்டு வரணும். அப்படி அவர் வாபஸ் வாங்கிட்டு வந்தார்னா அவருக்கு பத்து சீட்டு கொடுக்கறதுக்கு பிஜேபியே ஓகே பண்ணிருச்சு. ரைட்டுங்களா? அவர் வந்து ரெடியாக அந்த ஃபோல்டுக்குள்ளே வர வேண்டிய ஆள் வந்து அவர் வரல. அதே மாதிரி சசிகலா, சசிகலாவுக்கு ரெண்டு சீட்டு தான். ஒன்று வந்து நரசிம்மன், பள்ளிப்பட்டு நரசிம்மன், முன்னாடி பள்ளிப்பட்டு தொகுதியில் நின்று அவர் எம்எல்ஏ வந்தவர் அவர். அப்புறம் ஆனந்தன், அவர் விழுப்புரம் பக்கத்தில் ஒரு தொகுதியில் நின்று ஜெயித்தவர். இவங்க ரெண்டு பேருமே வந்து ரெண்டு சீட் தான் அந்த அம்மாவுக்கு. இவருக்கு பத்து சீட்டு. ரைட்டா? இப்போ இவர் மகன் மேலே நாற்பத்தேழு கேஸ் இருக்குது. அதனால் மகனை மட்டும் அனுப்பி அவர் வந்து பிஜேபியில் சேர்ந்துடுறாரு. இப்போ இவர் வந்து இப்போ சேர்ந்தா கூட, இப்போ ஓபிஎஸ் வந்து தன்னோட முடிவை மாற்றிக்கிட்டு பிரைம் மினிஸ்டர் விசிட்டில் வந்து அவர் சேரணும். பிரைம் மினிஸ்டர் விசிட்டில் அவர் மேடை ஏறணும். அப்படி அவர் மேடை ஏறினா கூட அவர் வந்து ஒன்று பிஜேபி சிம்பிளில் நிற்க முடியும், இல்லைன்னா டிடிவி சிம்பிளில் நிற்க முடியும். இல்லைங்களா? அவர் ரெட்டையிலை சிம்பிளில் நிற்க முடியாது. இது வந்து அவருக்கு கடைசி சான்ஸு. இதில் வந்து அவர் சேரலைன்னா அவரை இதுக்கு மேலே அவங்க மதிக்க தயாராக இல்லை. இப்போது வந்து ஓபிஎஸ் வந்து டிடிவி தினகரனுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஓபிஎஸ் இன்டர்ன் வந்து எனக்கு உரிய மரியாதை கொடுங்க, நானும் திமுகவுக்கு வந்துடுறேன்ற அளவுக்கு அவர் திமுக சைட்லேயும் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ ஓபிஎஸ்ன்றது இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபெயில்டு எக்ஸ்பெரிமெண்ட் தான். டிடிவி வந்து ஓகே ஃபைன் சக்ஸஸ்ஃபுல், அதில் வந்து இது பண்ணிட்டார். பியூஷ் கோயல் வந்து அதை அந்த ஃபெரா கேஸை வச்சு மிரட்டி கூட்டின்னு வந்து சேர்த்துட்டார். அந்த ஃபெரா கேஸ்க்காக இவரும் சேர்ந்துட்டார். அவர் ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்குறாரு, நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். அந்த அளவில் தான் அவரோட விஷயங்கள் இருக்குது. ஆனால் இன்னும் வந்து இவங்களுடைய கூட்டணி என்பது முடிவடையவில்லை.
காங்கிரஸும் திமுகவும் கூட்டணியை வந்து ஃபைனலைஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க சார். இதுல காங்கிரஸ்க்கு திமுக பக்கத்துல இருந்து எவ்வளவு சீட்டுகள் சார் வழங்கப்படுது?
நல்ல கேள்விமா. இது வரைக்கும் வராத ஒரு எக்ஸ்க்ளூசிவ் தகவலை வந்து நம்ம சேனலில் நம்ம பிரேக் பண்ணுறோம். இது வரைக்கும் காங்கிரஸ்க்கு வந்து அவ்வளோ சீட்டு கிடைக்கும், இவ்வளோ சீட்டு கிடைக்கும், காங்கிரஸ் வந்து தனியாக நிற்கும், இல்லை விஜய் கூட வந்து காங்கிரஸ் போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கதைகள் ஸ்பெக்குலேஷன்ஸ் எல்லாம் போச்சு. அதுக்கு எல்லாத்துக்கும் இப்போ காங்கிரஸ் தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தூதுக்குழுக்கள் வந்து இங்கே அனுப்புனாங்க. அதெல்லாம் வந்து திமுக மதிக்கவே இல்லை, பேசவே இல்லை. ஆனால் திமுக உண்மையிலேயே ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. என்னென்னா, ராகுல் காந்தியோட ஸ்டாலின் வந்து பேசியிருக்கார். என்ன பேசியிருக்காருன்னா, போன தடவை உங்களுக்கு இருபத்தஞ்சி சீட்டு கொடுத்தோம், இந்த முறை உங்களுக்கு இருபத்தெட்டு சீட்டு தரோம், இருபத்தெட்டு சீட்டு தரோம், ஒரு ராஜ்யசபா எம்பியும் தரோம் உங்களுக்கு காங்கிரஸுக்கு. ஒரு ராஜ்யசபா எம்பின்றது கிட்டத்தட்ட ஆறு எம்எல்ஏ, ஒரு எம்பின்றது ஆறு எம்எல்ஏக்கு சமம் தானே. அதனால் ராஜ்யசபா எம்பியும் உங்களுக்கு தரோம், நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது அலையன்ஸுக்கு போகிறதா, தாவேக்காக்கு போகிறதா நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா நீங்கள் அதை சொல்லிவிடுங்க எங்களுக்கு, நாங்கள் அதை பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ராகுல் காந்தி கிட்ட பேசியிருக்கார். ராகுல் காந்தியும் அவரும் உடனடியாக பதில் சொல்ல, நான் எங்கள் கட்சிக்காரங்க கிட்ட பேசிட்டு பதில் சொல்கிறோன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் இப்போது திமுக காங்கிரஸுக்கு ஆஃபர் பண்ணுற சீட்டு வந்து இருபத்தெட்டு சீட் அப்படின்றது தான் நம்மளுடைய பிரேக்கிங் ஸ்டோரி. இதுக்கு ஒத்து வரலன்னா காங்கிரஸ் வெளியில் போகலாம் அப்படின்ற அளவுக்கு இவர் வந்து க்ளீனாக முடிவு பண்ணியிருக்கார்.
ஸோ எல்லாரும் அவங்க அவங்களோட கூட்டணி சீட்டுகள்லாம் பிரித்த இந்த நிலைமையில வந்து தேமுதிக என்ன சார் முடிவு பண்ணியிருக்காங்க? அவங்களோட ஃபைனல் டெசிஷன் என்னவா இருக்கு? முடிவு எடுத்தாங்களா இல்லையா சார் இன்னும்?
தேமுதிக வந்து ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்தியிருக்காங்க. கூட்டத்தில் வந்து பிரேமலதா வந்து எந்த கூட்டணிக்கு நம்ம போகணும் அப்படின்றத வந்து நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ட்டு, நாங்கள் சொல்கிறத விட எழுதி கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க கையில் எல்லார் கையிலையும் பேப்பர் கொடுத்துருக்காங்க. அவங்க எழு நைன்ட்டி பர்சன்ட் அவங்க எழுதின கூட்டணி வந்து திமுக கூட்டணி.
அந்த கூட்டணி தான் எழுதி கொடுத்துருக்காங்க. ஏடிஎம்கேவோட கூட்டணி என்பது வேண்டாம் அப்படின்றது தான் அவங்களுடைய நிலவரம். ஏடிஎம்கேவோட எந்த சூழ்நிலையிலும் நமக்கு கூட்டணி வேண்டாம் அப்படின்றது தான் தேமுதிகவுடைய கட்சிக்காரர்களுடைய நிலவரம். இவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆண்டாளழகர் கல்லூரி இருக்கு இல்லையா, அந்த கல்லூரியை வந்து தனலட்சுமி சீனிவாசன் அப்படின்றவர் வந்து இன்னொரு கல்லூரி பெரம்பலூரில் திமுக காரருடைய கல்லூரி, அவங்க வந்து வாங்கிறதுக்கு ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு பேசியிருக்காங்க. அந்த டீலிங்கெல்லாம் வந்து ஏவா வேலு தான் வந்து முடிச்சு கொடுத்துருக்காரு. அவர் வந்து அதை கொஞ்சம் பணம் கொடுத்துருக்காங்க அட்வான்ஸாக. அந்த டீல் ஃபைனலைஸ் ஆகலை. அந்த டீலுக்கு ஏன் வந்து ஏவா வேலு முடிச்சு கொடுத்தாருன்னா, தேமுதிக வந்து நம்ம அணிக்கு வரும் அப்படின்றதுனால தான் ஏவா வேலு அதில் தலையிட்டார். தேமுதிக வந்து திமுக அதிமுக ரெண்டு சைட்லேயும் பேசிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்க வந்து அந்த டீலை முடிக்கலை. இப்போ பியூஷ் கோயல் வந்து முழுக்க முழுக்க பிரைம் மினிஸ்டர் விசிட் வருது இல்லையா, இந்த விசிட்டில் வந்து தேமுதிக வந்து மேடை ஏற்றணும்னு சொல்லிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கார் கிட்டத்தட்ட. அவர் வந்து எம்பிஏ ஸ்டூடெண்ட், அவர் நல்லா பிஸ்னஸ் டீல் பேசக்கூடிய ஆள் தான் பியூஷ் கோயல். அவர் வந்து எப்படியாவது தேமுதிகவை நம்ம வந்து அணிக்கு கொண்டு வந்துடணும், ஏடிஎம்கே அணிக்கு கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுறாங்க. இவங்க வந்து தேமுதிகவை வந்து இங்கே திமுக அணிக்கு கொண்டு வரணுன்றதுல ரொம்ப கிளியராக பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஓபிஎஸ்ஸே வந்து எனக்கு உரிய மரியாதை கொடுத்துருங்க, நான் திமுக அணிக்கு வந்துடுறேன். ஏன்னா ஓபிஎஸ் டீமில் இருக்க எல்லாருமே இந்த சைடு வந்துட்டாங்க. மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்ட் வந்துட்டாங்க. குன்னம் ராமச்சந்திரன்லேருந்து எல்லாருமே இந்த சைடில் வந்துட்டாங்க. வைத்திலிங்கம் ஆல்ரெடி போயிட்டார். இதனால் அதே மாதிரி வந்து ராமதாஸும் இந்த சைடு திமுக சைடு வந்து ஸ்ட்ராங்காக பேசிக்கிட்டு இருக்காரு. ராம ராமதாஸ்க்கு எவ்வளோ தொகுதி கொடுக்கறது, தேமுதிகக்கு எவ்வளோ தொகுதி கொடுக்கறது, அதுக்கப்புறம் தான் வந்து காங்கிரஸ்க்கு இப்போ இருபத்தெட்டு சீட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் எவ்வளோ கொடுக்கறது, மற்றவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கறது. திமுக வந்து இந்த முறை கண்டிப்பாக தன்னோட தொகுதிகளை குறைச்சிட்டு தான் நிற்கும். ஏற்கனவே போட்டியிட்ட தொகுதிகளை விட குறைச்சிட்டு தான் திமுக நிற்கும். ஏன்னா இவங்க புது புது அலையன்ஸ் எல்லாம் வந்து உள்ளே வராங்க. இந்த முறை கமலஹாசன் உள்ளே வராரு, அவர் ஒரு புது அலையன்ஸ், அவருக்கும் உரிய சீட்டு கொடுக்கணும். அதனால் இந்த புதிய அலையன்ஸ் எல்லாத்தையும் அகாமடேட் பண்ணிட்டு தான் இவங்க நிற்கிறாங்க. ஸோ தேமுதிக வந்து கடைசி வரைக்கும் திமுக ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. இது முன்னாடி கலைஞர் சொல்லுவார், பழம் நழுவி பாலில் விழுந்தது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. சன் டிவி ஆட்களோட அவங்க வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே வந்து நடராஜன் வந்து ஒரு ஒர்க் அவுட் பண்ணி கலைஞர் சொன்ன மாதிரி பழம் பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு தான் கலைஞர் சொன்னார். அது நழுவி வாயில் விழுந்ததுன்ற மாதிரி தூக்கின்னு போயிட்டாங்க. ஸோ தேமுதிக வந்து இன்றைக்கும் அன்றைக்கும் என்றைக்குமே வந்து அது ஒரு டேஞ்சரஸ் சப்ஜெக்டாக தான் இருக்குது. ஆனால் தேமுதிகவில் வந்து அதி ஒருவேளை அதிமுக கூட்டணிக்கு போய் அவங்க போட்டி போட்டாங்கன்னா அங்கே வந்து போட்டி போடுற இன்ட்ரெஸ்ட் எதுவுமே அவங்களுக்கு இல்லைன்றதான் தெரியுது.
தென்காசியை சேர்ந்த டிஎம்கேயோட மாவட்ட செயலாளர் ஒருத்தரோட வீடியோ ஒன்று வந்து ரொம்ப பரவலாக வந்துட்டு இருக்கே சார், அது என்ன?
தென்காசியை சேர்ந்த மாவட்ட செயலாளர் பேர் வந்து ஜெயபாலன். ஏற்கனவே மாவட்ட செயலாளராக இருந்தவர் சிவபத்மநாபன். இவர் வந்து அமைச்சர் மாதிரி நடந்துப்பார், அதிகாரம் பண்ணுவார்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து தென்காசியில் வந்து நிறைய வந்துக்கிட்டே இருந்தது. அப்போது வந்து இவர் வந்து கனிமொழி ஆதரவாளராக இருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்து இவர் வந்து உதயநிதி ஆதரவாளரும் ஸ்டாலின் ஆதரவாளராகவும் மாறினார். மாறின உடனே கனிமொழி ப்ரெஷர் பண்ணி ஜெயபாலன் அப்படின்றவரை வந்து மாவட்ட செயலாளராக போட்டாங்க. இப்போ இவர் வந்து இவர் தெருவில் இருக்க ஒரு அம்மாவோட அம்மாவோடைய இன்னொரு பொண்ணோடையும் வந்து வீடியோ காலில் பேசுகிறார். வீடியோ காலில் பேசும்போது ஆபாச செய்கைகள் அந்த வீடியோ காலில் இன்னொரு எண்டில் இருந்த பொண்ணும் இவரும் செஞ்சுருக்காங்க. அது கிட்டத்தட்ட நிர்வாணமான மாதிரி ஒரு சூழல்னு வச்சுக்கோங்களேன். அது ரொம்ப நாகரிகமாக தான் சொல்ல முடியுது. அந்த மாதிரி ஒரு சூழல். இதை வந்து அந்த தெருவில் இருக்க அம்மா ரெக்கார்ட் பண்ணிடுச்சு. ரெக்கார்ட் பண்ணிவிட்டு இன்னும் வீடியோ வரல. ஆனால் இந்த மாதிரி ஒரு வீடியோ ஒன்று வந்து ரெக்கார்ட் ஆகிடுச்சுன்ற தகவல் மட்டும் தென்காசியில் முழுக்க முழுக்க சுற்றிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ வெளியில் வராமல் இருக்கணும்னா எனக்கு ஐம்பது லட்சம் கொடு அப்படின்னு முதல்ல அந்த அம்மா கொடுத்து கேட்ட உடனே ஜெயபாலன் வந்து இந்த வீடியோ வந்ததுன்னா அவரோட பதவியே காலி ஆகிடும், மாவட்ட செயலாளர் பதவியே போயிடும்னு ஐம்பது லட்ச ரூபா தரேன்னு சம்மதிச்சிருக்காரு. உடனே சிவபத்மநாபன் இவருடைய எதிர்கோஷ்டி என்ன பண்ண, அவர் ஐம்பது லட்ச ரூபா தரேன்னானா நான் உனக்கு ஐம்பது லட்ச ரூபா தரேன்னு சொல்லிட்டு அவர் முன் வந்திருக்காரு. ரைட்டா? அப்போது அந்த அம்மா என்ன பண்ணிச்சு, அந்த வீடியோவோட ரேட்டை ஒரு கோடி ஆக்கிச்சு. ரைட்டா? ஆக்சுவலாக அந்த அம்மா வந்து அந்த கான் காலில் அது அந்த அம்மா அந்த காலில் இருக்குது. அது தெரிஞ்சு எந்த முட்டாளாவது இந்த வேலையை செய்வானா? இந்த ஆள் செஞ்சுருக்கான். இப்போது வந்து ஒரு கோடி ரூபா கேட்டு அந்த அம்மா மிரட்ட, இந்த செய்தி எல்லா சைட்லேயும் பற பறக்க திமுகவுடைய மாவட்ட செயலாளர் ஒருத்தர் வந்து இப்படி மாட்டியிருக்காரு அப்படின்றது தான் வந்து ஒரு ஒரு பெரிய டாக்கா தேர்தல் நேரத்து பரபரப்பாக தென் மாவட்டம் முழுக்க போகுது. திமுகவுடைய மாவட்ட செயலாளர் ஒருத்தர் நீலப்படத்தில் சிக்கியிருக்கார் அப்படின்னு. ஆனால் அந்த நீலப்படம் இன்னும் வெளியில் வரவே இல்லை. ஐம்பது லட்சம் ஒரு கோடின்னு போகுது. இவங்களோட இந்த ஊழல் லெவல் வந்து இவனுங்கிட்ட இருக்க பண செல்வாக்கும் பண கொழுப்பும் எந்த அளவுக்கு இருக்குன்றதுக்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம்.
சார், பிஜேபியை சேர்ந்த ஆனந்தன் ஐயாசாமி அவர்கள் வந்து போட்டியிடக்கூடாது, அவர் வந்து அந்த எலெக்ஷன்ல வந்து பங்கு பெறவே கூடாது அப்படின்றதுக்காகவே வந்து பிஜேபி ஒரு சட்டமன்ற தொகுதியை வந்து இழக்கிறதுக்கு வந்து இவ்வளோ ரெடியா இருக்காங்களே சார், எதனால இவ்வளோ இவர் மேல இவ்வளோ பெரிய ஹேட்ரேட்?
அவர் வந்து ஸ்ரீதர் வேம்புன்னு ஒரு ஆள்மா, அவர் வந்து ஜோஹோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியை வந்து இந்தியாவுக்குள்ளே லான்ச் பண்ணி அவர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொஞ்சம் கொண்டு போயிட்டுருக்கார். அவருடைய சிஷ்யந்தான் இந்த ஆனந்தன் ஐயாசாமி. இவர் வந்து ஃபாரினில் வந்து சாஃப்ட்வேர் எக்ஸ்பர்ட்டாக இருந்து அவர் வந்து இந்தியாவுக்கு வந்து அவர் வந்து இந்த தென்காசி இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். இப்போ இந்த ஆபாசத்துக்கு சர்ச்சை பண்ண போயிட்டுருக்கல, அதே மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். இவர் வந்து தென்காசி பார்லிமெண்ட் தொகுதியில் வந்து போட்டி போடணும்னு விரும்புகிறாரு. இவர் வந்து நிறைய ஃபண்டை ஃபாரின்லேருந்து கொண்டு வந்து அந்த பகுதி மக்கள் இருக்காங்க இல்லையா, டிகேவி தேவேந்திர குல வேளாள மக்கள், அந்த மக்களுக்காக வந்து நிறைய தொண்டுகளை வந்து அவர் செய்கிறார். ஸோ இவர் வந்து ரொம்ப பாப்புலராக அவர் வர்றாரு. கூடவே வந்து இந்த ஜோஹோ ஸ்ரீதர் வேம்புடைய பேக்கப், ஸ்ரீதர் வேம்புக்கு வந்து நரேந்திர மோடி வரைக்கும் தொடர்பு இருக்குது. அவரோட பேக்கப்பில் வந்து ஆனந்தன் ஐயாசாமி வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஒரு வளரும்பொழுது இவர் தென்காசி பார்லிமெண்ட்டு சீட்டை கேட்குறார். தென்காசி பார்லிமெண்ட்டு போன பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தென்காசி பார்லிமெண்ட்டில் இவர் நின்று இருந்தார்னா இவர் ஜெயிச்சிருப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்தது. அப்போது நம்ம அண்ணாமலை, அப்போது வந்து அண்ணாமலையும் ஜான் பாண்டியனும் சேர்ந்து ஜான் பாண்டியன் கிட்ட ப்ரெஷர் பண்ணி நீ கேளு அப்படின்ற மாதிரி ஒரு லெவலை ஒரு ரெக்கமெண்டேஷனை வச்சு ஜான் பாண்டியன் விடாப்பிடியாக தென்காசி தொகுதியை கேட்க ஆனந்தன் ஐயாசாமிக்கு வந்து அந்த தொகுதி மறுக்கப்பட்டது. இதுக்கு இடையில இவர் வந்து மாநில தலைவராக வந்துடுவார். ஆனந்தன் ஐயாசாமி வந்து ஒரு இளைஞர், சாஃப்ட்வேர் பர்சனாலிட்டி, இவர் வந்து மாநில தலைவராக வந்துடுவார் அப்படின்ற மாதிரி ஒரு ரேஸில் ஸ்ரீதர் வேம்புவால் முன்வைக்கப்பட்டார். இது வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய இதுவாயிடுச்சு. இப்போது இவர் வாசுதேவ நல்லூர்னு ஒரு தொகுதியில் இப்போ அண்ணாமலையை வச்சு அவர் வந்து ரெடி பண்ணுறார். வாசுதேவநல்லூர் தொகுதியை வந்து ரெடி பண்ணி அங்கே வந்து போட்டி போடுற மாதிரி இருக்கார். அப்போது இப்போ மறுபடியும் நயினார் நாகேந்திரன் என்ன பண்ணார், வாசுதேவநல்லூர் தொகுதியில் இருக்க தேவேந்திர குல வேளாளர் ஓட்டையும் தேவர் ஓட்டையும் ஒன்றா நான் வாங்கி தரேன், நீங்கள் வந்து மறுபடியும் ஜான் பாண்டியன் ஜான் பாண்டியனை வச்சு ஜான் பாண்டியன் வந்து அந்த தொகுதியை கேளுங்க, ஆனந்தன் ஐயாசாமியை வளர விட்டால் அவர் வந்து மாநில தலைவர் பதவிக்கான ரேஸுக்கு வருவார் அவர் அப்படின்னு நம்ம நயினார் நாகேந்திரன் வந்து politics பண்ணுறார். இந்த தடவை என்ன பியூட்டினா, இந்த தடவை பல திட்டங்களை வந்து அவர் அண்ணாமலையை வச்சு தான் செஞ்சுருக்கார். நடுவில் ஒரு பெரிய விழாவையும் வந்து அண்ணாமலையை வச்சு அவர் ஆனந்தன் ஐயாசாமி வந்து நடத்தியிருக்காரு. இப்போ என்ன பண்ணுறாங்க, குட்டியப்பா அப்படின்னு ஒருத்தர் அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர், கடையநல்லூருக்காரரு, கடையநல்லூர் தொகுதி எம்எல்ஏவும் கூட, இவர் இவரை முன் வச்சு ஏடிஎம்கேலேயும் ப்ரெஷர் போடுறாங்க. பிஜேபியில் மட்டும் ப்ரெஷர் போடல, ஏடிஎம்கேலேயும் ப்ரெஷர் போட்டு அந்த தொகுதி வந்து ஜான் பாண்டியன் தான் நிற்கணும் அப்படின்ற மாதிரி குட்டியப்பாவை இற களத்தில் இருக்கிறாங்க. குட்டியப்பா ஏடிஎம்கே, நயினார் நாகேந்திரன் பிஜேபி, ரைட்டா, ஆனந்தன் ஐயாசாமி பிஜேபி எல்லாம் சேர்ந்து ஜான் பாண்டியனுக்கு எங்கேயுமே நல்ல பேரே கிடையாது. நிறைய ரவுடிச முத்திரை, கொலகார முத்திரை, அந்த முத்திரை இந்த முத்திரை தான் வந்து ஜான் பாண்டியனுக்கு இருக்குது. ஜான் பாண்டியனை நிற்க வச்சா வாசுதேவநல்லூர் கண்டிப்பாக தோக்கும். தோத்தாலும் பரவாயில்ல, மகன் செத்தாலும் பரவாயில்ல, மருமக தாலியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பெரிய போட்டி வந்து இப்போது இங்கே நடந்துக்கிட்டு இருக்கிறதா நமக்கு வரக்கூடிய தகவல்கள். ஒரு தொகுதியவே தியாகம் பண்ணக்கூடிய அளவுக்கான தகவல்கள் நமக்கு வந்துக்கிட்டு இருக்கு.
சார், வர பிப்ரவரி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவர்கள் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை டிஜிபியா வந்து நியமனம் ஆகிறாரு சார். ஆல்ரெடி இவர் இவரால் வந்து தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனைகளை நம்மளே வந்து பேசியிருக்கோம். ஸோ இவரை வந்து இப்போ இதில் டிஜிபியா போட்டால் இன்னும் மேலே என்னென்ன பிரச்சனைகள் சார் வரும்?
இது வந்து ஒரு எலெக்ஷன் டைம். இப்போ இவர் வந்து இந்த லஞ்ச ஒழிப்புத்துறையில் பொறுப்பேற்கிறார். இந்த லஞ்ச ஒழிப்புத்துறையில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் தான் வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து போஸ்டிங்கில் இருக்காங்க அப்படின்றது. இது வந்து ரொம்ப முக்கியமான துறை. அதாவது ஒரு சாதாரண போலீஸ்காரங்க கூட லஞ்ச ஒழிப்புத்துறையிலேருந்து யாராவது பேசினா பயப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு ரொம்ப முக்கியமான துறை. அந்த துறையில் இவர் வந்து டிஜிபியாக வராரு. இப்போ என்ன நடக்குதுன்னா காவல்துறையில் மற்ற சமூ இவரது சமூகத்தினர் தவிர மற்ற சமூகத்தினர் வந்து எப்படியாவது லஞ்ச ஒழிப்புத்துறையிலேருந்து வெளியேறணும் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரைட்டுங்களா? அப்போது வெளியேற மற்ற சமூகத்தினர் லஞ்ச ஒழிப்புத்துறையிலேருந்து வெளியேறதுக்கும் இந்த லஞ்ச ஒழிப்புத்துறையை பயன்படுத்தி பல தவறான விஷயங்கள் நடைபெறுவதற்கும் வாய்ப்பு வந்து இவர் வந்து பதவி ஏற்பதன் மூலமாக அமையும் அப்படின்ற கருத்து வந்து காவல்துறை வட்டாரங்கள்லேயே பெரிய அளவுக்கு எழுந்திருக்குது.
சார், சவுக்கு சங்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. அவர் வந்து இப்போ மருத்துவமனையில் எந்த நிலையில இருக்காரு, எப்படி இருக்காரு, இப்போ அவரோட நிலவரம் என்னவா இருக்கு சார்?
அவருடைய வழக்கில் வந்து நாளைக்கு தீர்ப்பு வரப்போகுது. அவருக்கு வந்து மருத்துவ காரணங்களுக்காக தான் ஏற்கனவே ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. அது இதுவரை இது நாள் வரைக்கும் அவர் வந்து மருத்துவமனைக்கே போகல. அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருது அப்படின்னோடனே அவர் வந்து காமாட்சி ஹாஸ்பிட்டல் அப்படின்ற பல்லாவரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிட்டு இருக்கார். அவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டுன்னு இது வரைக்கும் அவரும் சொல்லலை, நீதிமன்றத்துலேயும் சொல்லப்படலை. மாலதி மட்டும்தான் போய் பார்த்துட்டு வர்றாங்க அவரை. அவருக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் நடக்கிறதாகவும் தெரியல. ரைட்டுங்களா? ஸோ இவங்களே வெளியில் சொல்லாதப்போ எந்த ட்ரீட்மெண்ட் நடக்கிறதா வந்து சொல்ல முடியும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் ஒரு நிலவரம் அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. நாளைக்கு வரக்கூடிய தீர்ப்பில் ஒருவேளை இவருக்கு வந்து மருத்துவ காரணங்களுக்காக ஜாமீன் வழங்கப்பட்டது சரியல்ல அப்படின்னா அதுக்கு அடுத்து வேறு டெவலப்மெண்ட்ஸ் வந்து நடக்கும். இவர் என்ன ஆவார்ன்றது வந்து நாளைக்கு வரக்கூடிய தீர்ப்பை பொறுத்தே அமையும்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.